india முழுவதும் தேசிய அடைவுத்திறன் தேர்வு இன்று நடைபெற்றது. அந்த வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஒன்றியத்தில் உளுந்தூர்பேட்டையில் உள்ள அரசு மகளிர் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற தேசிய அடைவுத்திறன் தேர்வினை இயக்குனர் நாகராஜ முருகன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதில் உளுந்தூர்பேட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட தனியார் மற்றும் அரசு பள்ளிகளில் பயிலும் 3ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு மற்றும் 9ஆம் வகுப்பு மாணவர்களின் அடிப்படை அடைவுத்திறனை மதிப்பிடும் பொருட்டு 21 பள்ளிகளில் இந்த தேர்வானது நடைபெற்றது. மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதும் 179 பள்ளிகளில் 1068 மூன்றாம் வகுப்பு மாணவர்களும், 1064 ஆறாம் வகுப்பு மாணவர்களும், 1371 ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களும் இன்று இத்தேர்வை எழுதினார்கள். வட்டார வள மைய மேற்பார்வையாளர் சக்திவேல் உடனிருந்தார்.
4லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 1.143 அதெல்லாம் வருதுன்னா 4 சூஸ் பண்ணிக்கணும். 1.5 மேலே இருந்தால் 153ன்னு இருந்துச்சுன்னா 5 பாயிண்ட் வரும்.
உனக்கு தெரியறதெல்லாம் சென்டிமீட்டர், புரியுதா? அதை அப்படியே 30ஆல் டிவைட் பண்ணி எத்தனை வருதோ அதுக்கு நேரம்.
இந்த ரவுண்டில் 5 இருக்கும். அப்போ இந்த ரவுண்டில் நீங்கள் 3 சூஸ் பண்ணணும், இதில் 5 சூஸ் பண்ணணும். எழுத முடியாது. ஓகேவா? கொஸ்டினை படிச்சு
என்ன கொஸ்டின் இருக்கோ அதை உள்ள எழுதுமா.
என்ன கொஸ்டின் இருக்கோ அதை பார்த்து எழுதுங்க.
இந்த மாதிரி இதில் ஃபஸ்ட்டு காரியமா இதெல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டாங்க, உள்ள செக் பண்ணிக்கலாம். இதை முதல்ல ஃபில்அப் பண்ண ஆன்சர்.
ஃபர்ஸ்ட் இதை ஃபில்அப் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு இந்த பார்ட்டெல்லாம் முதல்ல ஃபில்அப் பண்ணுங்க. தெரியலன்னா.